அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைய தினம் ரமலானுடைய இரண்டாவது பத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். ஈமானை அதிகரிக்கக்கூடிய விடயங்கள் என்ன, அதே சமயத்தில் ஈமானை மாசுபடுத்தக்கூடிய விடயங்கள் என்ன, இது தொடர்பாக இன்றைய தினம் பிரபல மார்க்க அறிஞரான ஏசி Thasdeek Hami madhani அவர்கள் எங்களோடு கலந்து ஆலோசிக்க இருக்கிறார். ரமலானினுடைய இரண்டாவது பத்திலே இப்பொழுது நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் அதிகமான சந்தேகங்களும் அதே சமயத்தில் ஈமானை நாங்கள் எவ்வாறு அதிகரிக்க வேண்டும், ஈமானை அதிகரிக்கக்கூடிய விடயங்கள் இஸ்லாத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அதே சமயத்தில் ஈமானை மாசுபடுத்தக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை இன்றைய தினம் ஷேக் அவர்களுடன் நாங்கள் கலந்தாலோசிக்க இருக்கிறோம். இஸ்லாமிய பார்வையில் இவ்வாறான விடயங்களுக்கான தீர்வுகள் என்ன?
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய நேயர்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையில் ஈமான் பலகீனமாகுவதும் ஈமான் அதிகரிப்பதும் இஸ்லாமிய விடயங்களில் அவதானிக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. அந்த வகையில் அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிற போது வஸித்னாஹும் ஹுதா, அவர்களுக்கு நாம் நேர்வழியை அதிகரித்தோம் என்று சொல்கிறார். லியஸ்தாது ஈமானன் மஅ ஈமானிஹிம், அவருடைய ஈமானோடு இன்னும் நாம் ஈமானை அதிகரிப்பதற்காக சொல்கிறார். அப்படியாக இருந்தால் ஏற்கனவே அவருடைய நேர்வழி குறைந்திருக்கிறது, ஈமான் குறைந்திருக்கிறது. அவர்கள் ஈமானை கூட்டிக் கொள்ளக்கூடிய சில வழிமுறைகள் இருக்கிறது என்பதனை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டிருக்கிறது. அந்த வகையில் என்னென்ன விடயங்களை நாம் செய்தால் ஈமான் கூடும் என்கின்ற விடயங்களை நாம் ஒவ்வொன்றாக நாம் விவரமாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் குறிப்பாக ஈமானை கூட்டக்கூடிய முதலாவது அம்சமாக அல்லாஹுடைய திருநாமங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்விற்கென்று அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது, அவனுக்கு என்று அழகிய பண்புகள் இருக்கிறது. அந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் ஒவ்வொன்றையும் நாம் படித்து அதனுடைய கருத்துக்களை அறிந்து புரிந்து அது என்ன சொல்லுகிறது என்பதை விளங்குகிற போது நம்முடைய ஈமான் அதிகரிக்கும். என்றால் அல்லாஹு தாலா மன்னிப்பாளன், அவன் இரக்கமுள்ளவன், அவன் அன்பாளன், அவன் அல அளவற்ற அருளாளன் என்று அவனை பற்றி நாம் தெரிந்து கொள்கிற போது அந்த இரக்கமிக்க ரஹ்மானை நாம் அடைய வேண்டும், அந்த அன்புமிக்க அந்த அல்லாஹுவை நாம் அடைய வேண்டும். நாம் தப்பு செய்தாலும் நம்முடைய தப்புக்களை மன்னிக்கின்ற அந்த மன்னிப்பாளனை அடைய வேண்டும். அல்லாஹ் நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கிறான், அப்ப நம்ம தவறுகள் செய்யக்கூடாது. நம்மளை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், நம்ம தவறுகள் தப்புக்கள் ஈடுபடக்கூடாது.
அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் அறிகிறவராக இருக்கிறார். அது ரகசியமாக இருந்தாலும் ரகசியமாக இருந்தாலும் அறியக்கூடியவராக இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய அந்த பண்புகள் திருநாமங்களை முழுமையாக ஒரு முஸ்லிம் தெரிந்து கொள்வாராக இருந்தால் அவர் தன்னுடைய வாழ்வில் நிறைய மாற்றங்களை கண்டுகொள்வார், ஈமானை அதிகரிக்கக்கூடிய நிறைய விடயங்களை கண்டுகொள்வார். இப்படியான சில காரிய காரியங்கள் இருக்கின்றன. அவைகள் மூலமாக நாம் ஈமானை அறிந்து கொள்ள முடியும் என்பதனை ஆரம்பமாக ஒரு விடயமாக சொல்லிக் கொள்கிறேன்.
நிச்சயமாக அருமையான ஒரு அழகான ஒரு விளக்கத்தை தந்திருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ஈமானை அதிகரிக்கக்கூடிய விடயத்தில் சில லைஃபான ஹதீசுகளும் இன்றைய சமூக கண்ணோட்டத்தில் அதிகமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. அதனுடைய விளக்கம் என்ன?
ஈமானை அதிகரிப்பதற்கென்று நல்லமல்கள் இருக்கின்றன. இந்த நல்லமல்களே நமக்கு போதுமானது. நம்ம இருக்கின்ற இந்த ரமலானுடைய காலமே நம்முடைய ஈமானை அதிகரிப்பதற்குரிய ஒரு வசந்த காலமாக இருக்கிறது.
நிச்சயமாக.
அந்த காலத்தில் நாம் செய்கின்ற அமல்களின் ஊடாக நம்முடைய ஈமான் அதிகரிக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த ரமலானுடைய காலம் வந்தால் அந்த ரமலானுடைய காலத்தின் ஆரம்பமாகவே நபி அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு புனிதமான அருள்மிக்க மாதம் உங்களை வந்திருக்கிறது. அந்த மாதத்தில் சுவர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும், நரகத்தின் கதவுகள் மூடப்படும். சுவர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது என்ற அடுத்த அர்த்தம் என்ன? ஈமான் கூடுகிறது.
உண்மையில்
ஈமான் கூடி அவர் நல்ல செயல்பாடுகளை செய்வதற்கு ஒரு ஏதுவான ஒரு காலமாக அந்த காலம் இருக்கிறது. அப்படியான ஒரு ஈமானை கூட்டக்கூடிய ஒரு புனிதமான காலத்தில் இருந்து கொண்டு நாம் ஈமானை கூட்டவில்லை என்றால் நம்மளை போன்ற ஒரு துர்ப்பாக்கியசாலிகளை யாரும் இருக்க முடியாது.
உண்மையில்
என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து இறங்கி வந்து சில விடயங்களை சொல்லி துவா செய்கிறார்கள். நபி அவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள். அதில் ஒருவர் தான் இந்த ரமலானுடைய காலத்தை அடைந்தும் அதன் மூலமாக அவர் பாவ மன்னிப்பு பெறவில்லை என்றால் அவர் நாசமாகட்டும் என்றார்கள். நபி அவர்கள் ஆமீன் சொல்லுகிறார். ரெண்டு பேரும் ஒரு பெரிய மிக முக்கியமான ஆட்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக அல்லாஹ்வோடு தொடர்பட்டு வஹி இறங்குகிற ஒரு இறுதி தூதர், இறை தூதர், நபிமார்களின் தலைவர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதே போலதான் வானவர்களின் தலைவர், வஹி கொண்டு வர பொறுப்பை உடையவர். அப்படியான ஒரு மலக்கு வந்து இந்த துவாவை செய்கிறார், நபி ஆமீன் சொல்கிறார் என்றால் இது ஒரு ஈமானை கூட்டக்கூடிய ஒரு காலம். இந்த ஈமானை கூட்டக்கூடிய காலத்துல நாம் செய்கிற அமல்கள் நிச்சயமாக நம்முடைய ஈமானை கூட்டி சுவர்க்கத்துக்கு கொண்டு போகணும். இப்ப சுவர்க்கத்துக்குரிய அமல்கள் செஞ்சா நரகத்துக்கு போற வழிகள் எல்லாம் மூடப்பட்டுரும்.
அதனால நரகத்தின் கதவுகள் மூடப்படுகின்றது. ஈமான் குறைவதற்குரிய சான்ஸ் குறையும், சந்தர்ப்பங்கள் குறையும். அப்படியாக இருக்கிற இந்த காலம் நபி அவர்கள் சொன்னார்கள், பகலுடைய காலத்துல நோன்பு பிடிக்க வேண்டும். இந்த நோன்பு பிடிப்பதற்கும் அங்கு பாவிக்கப்பட்ட அந்த சொல் பிரயோகம் ஈமான் வருகிறது. மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ஈமானோடு இறை நம்பிக்கையோடு நன்மை எதிர்பார்த்து அந்த நோன்பை பிடிக்கிறாரோ அவரோட முன் சென்ற பாவம் மன்னிக்கப்படுகிறது. ஒரு ஈமான் கூடுவதற்கு ஏதுவான ஒரு காலத்தில் இருக்கும் போது நம்ம லைவான ஹதீஸ்களை தேடி செஞ்சுதான் ஈமான கூட்டணும் பண்றது இல்லை. நமக்கு இருக்க அந்த நோன்பை பிடித்தால் நம்முடைய ஈமான் கூடும், நம்முடைய ஈமான் அதிகரிக்கும். ஒரு இபாதத்தை செய்கிறோம், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான விஷயம் அது. இரவுல தொழுகிற கியாமுல் லைல், அந்த தொழுகைக்கும் அதே வார்த்தையை தான் சொல்றார் நபி அவர்கள், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன். அப்ப ஈமானோடு நன்மை எதிர்பார்த்து இரவில் நின்று தொழுகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவம் மன்னிக்கப்படுகிறது. எனவே நமக்கு ஏதுவான சஹீஹான ஹதீஸ்களோடு தொடர்பான நிறைய அமல்கள் இருக்கிறது. அதுவைகளை செய்கிற போது நிச்சயமாக நம்முடைய ஈமான் கூடும். லைஃபானவைகளை செஞ்சு அது ஒரு எந்த பேர்ல நான் பொய்யை சொல்றதை விரும்ப மாட்டேன். அப்ப ரசூலுல்லாஹ்வோட பேர்ல பொய்யை சொல்லி அந்த லைவான ஹதீஸ்ன்றது ஒரு சஹியான ஹதீஸுக்குரிய அஞ்சு நிபந்தனையில ஏதாவது ஒன்று விடுபட்டிருக்கும். அந்த அறிவிப்பாளர் வரிசையில ஒரு துண்டிப்பு இருக்கலாம், அல்லது அதை சொல்ற அறிவிப்பாளர் நம்பகத்தன்மையில குறைபாடு இருக்கலாம், அல்லது அவருடைய நீதத்தன்மையில குறைபாடு இருக்கலாம், அல்லது சொல்லப்படுற செய்தியில ஏதாவது முரண்பாடு இருக்கலாம். இப்படியான விடயங்கள் இல்லாமல் போனால் தான் சகியாகும். அதெல்லாம் சரியாக அதுல ஏதாவது ஒன்று உடுபட்டுச்சுன்னா லைஃப் ஆயிடும். அறிவிப்பாளர் தொடராக இருந்தால் தான் சஹி, அறிவிப்பாளர் தொடர் இல்லைன்னா அது சஹி இல்லை. அப்ப ஊர்ஜமான செய்து தொடரான ஒரு அறிவிப்பாளர் வரலன்னா அர்த்தம். எனவே நம்ம லைவான ஹதீஸ்களை விட சஹியான ஹதீஸ்களை வைத்து அமல் செய்து அந்த ஈமானை கூட்டிக் கொள்வது நமக்கு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பாகும்.
நிச்சயமாக அருமையான ஒரு விளக்கம். அதனைத் தொடர்ந்து ஈமானை பாதிக்கக்கூடிய விடயங்கள் என்ன? குறிப்பாக இந்த சமூக ஊடகங்களை எடுத்துக்கொண்டால் இன்றைய சமூக சூழ்நிலைகளில் அதிகமான இளைஞர்கள், குறிப்பாக இந்த டிக்டாக்காக இருக்கட்டும், இந்த யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் வலைத்தளங்களாக இருக்கட்டும், அதிகமான நேரங்களை அதில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான தீர்வுகள் என்ன?
உண்மையில் ஒரு ஒரு முஸ்லிமை பொறுத்த மட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தை நோன்பு என்பது சௌம் அல்லது சியாம் என்று அரபியில் சொல்லுவார். பாதுகாத்தல் என்று அவருடைய அர்த்தம். ஒருவர் தன்னுடைய நாவை பாதுகாக்க வேண்டும், அந்த நாவினால் பொய் வரக்கூடாது. தன்னுடைய கண்ணை பாதுகாக்க வேண்டும், ஹராமானவைகள் பார்க்கக்கூடாது. காதை பாதுகாக்க வேண்டும், ஹராமானை கேட்கக்கூடாது. கையை பாதுகாக்க வேண்டும், ஹராமனை தொடுறது எடுக்கிறது கொடுக்கிறது இருக்கக்கூடாது. காலும் அது மாதிரி ஒரு தவறான விஷயத்துக்கு கடந்து போகக்கூடாது. நோன்பு என்பது ஒரு கேடயம் என்றார்கள்.
அஸ்ஸௌமு ஜுன்னா, ஒரு கேடயம். ஒரு பாவம் என்று வருகிற போது அந்த பாவத்தை தடுத்து நிறுத்துகிற கேடயமாக நபி அவர்கள் நோன்பை சொல்லுகிறார்கள். அது தன்னுடைய ஒழுக்கத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய விடயம் வருகிற போது நோன்பு தடையாக நின்று பாதுகாக்கும். ஒரு மனிதன் பாவத்தை செய்ய போகிற போதும் நான் நோன்பு என்று சொல்லி அந்த நோன்பு பாதுகாக்கிறது. இந்த நபி அவர்கள் சொல்கிறார்கள், மல்லம் யதா அவுல ஜூரி வல் அமல பி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு. பிழையான மார்க்கத்துக்கு முரணான பொய் பேசுகிற இந்த மார்க்கத்தில் இல்லாத செயல்பாடுகளை யார் விடவில்லையோ அவர் பசியோடும் பட்டணியோடும் இருக்கத்தால் அவருக்கு எந்த தேவையும் இல்லை.
நிச்சயமாக
இவர் பசியோட பட்டணியோடு நோன்பன்ற பேர்ல இருந்து கொண்டு ஃபேஸ்புக்கை பார்த்து அதில் வரக்கூடிய ஆபாச படங்கள் அல்லது வேற வீடியோக்களை பார்த்துட்டு நேரத்தை கழிக்கிறார். அல்லது யூடியூப்ல அது மாதிரி மோசமான விடயங்களை பார்க்கிறார். அல்லது டிக்டாக் சொல்லி அதில் நேரத்தை கழிக்கிறார். அதில் எடிட் பண்றது, அதை செய்யறது இப்படி என்று நேரம் கழிந்து போகிறது. இப்ப நமக்கு இஸ்லாம் நோன்பு நோற்றால் என்ன செய்யணும் என்று சொல்லி தந்திருக்கு. இங்க பசியோட பட்டணியோட வறுமையிலே சும்மா தாகத்தோட இருக்கணும் என்று மட்டும் சொல்லல. நமக்கு நோன்பாளி ஒருவர் நோன்பு நோற்றிருக்கிற போது அவர் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்னன்னு இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. அந்த நல்ல காரியங்களை செய்ய வேண்டுமே தவிர அதில் இல்லாமல் இப்படியான சமூக வலைத்தளங்களில் நேரங்களை கழிப்பதும் அல்லது வீண் விளையாட்டுகளிலே கழிப்பதும் அல்லது நண்பர்கள் கூடிக்கொண்டு வெளியிலே சுற்றி திரிவதும் அல்லது நண்பர்கள் ஒரு வீட்டிலே கூடியிருந்து ஏதாவது விளையாட்டுக்களை விளையாடி கொண்டு அப்படி கழிக்கிற இதுவும் இருக்கிறார்கள்.
உண்மையில்
இவைகளெல்லாம் நம்முடைய நோன்பின் பலனை குறைத்துவிடும், முழுமையான நன்மை கிடைக்காமல் போயிடும். எனவே நோன்பு என்பது இஸ்லாம் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது எப்படி நம்ம வாய் ஊடாக வயிற்று வயிற்றினுள் ஒரு உணவு போகக்கூடாது, குடிபானம் போகக்கூடாது என்று நம்ம எண்ணுகிறோமோ அதுபோல இந்த நோன்பினூடாக நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாமே பாதுகாக்கப்படணும். அந்த பாதுகாப்பு தான் இந்த நோன்பு எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். அப்படியான காலப்பகுதியில் நம்முடைய மாணவர்கள் மற்றவர் என்ன நினைக்கிறாருன்னா, பாடசாலை விடுமுறை, குர்ஆன் மதரசா விடுமுறை, எல்லாமே விடுமுறையாக இருக்கிறது, நம்ம நோன்பு நோற்று கொண்டு ஃப்ரீயாக எல்லாம் செய்யலாம் என்று யோசிக்கிறார்கள். அப்படியானதல்ல. நோன்பாளி செய்கிற பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்றார்கள் நபி அவர்கள். தலாசு தாவாத்தின் லா துரத், மூன்று பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுல ஒன்றுதான் ஒரு நோன்பாளி கேட்கிற துவா. இப்ப நோன்பாளி என்ன செய்யணும்னு நமக்கு சொல்லி தந்தது துவா கேட்கணும். நிறைய இவ்வளோ காரியங்கள், நம்மளோட பிரச்சனைகள், சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள் இருக்கிறது. அதோட இணைத்து இன்னொன்று சொன்னார்கள், தஅவத்துல் வாலித், ஒரு தாய் தந்தை கேட்கிற துவா. ஒரு தாய் தந்தையாக இருந்து நோன்பாளியாக இருந்து ரெண்டும் ஒரே ஆளாக ஆயிட்டாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாக்கியம்.
உண்மையில்
அந்த பிள்ளைகளுக்காக குடும்பத்துக்காக செய்கிற துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். நோன்பாளியாக இருந்த பெற்றார்களாகவும் இருந்து செய்கிற பதுவாவும் அங்கீகரிக்கப்படும்.
எனவே இதில் பெற்றார்கள் ஒரு பாரிய கவனத்தோடு இருக்கணும், துவா செய்யணும், குர்ஆன் ஓதணும், நல்லறங்கள் புரியணும், சதக்காக்கள் கொடுக்கணும். இது நோன்பாளிகள் செய்ய வேண்டிய விடயங்கள் உள்ளது. அதுபோல அந்த பகல் நேரத்தில் உரிய தொழுகைகள், இபாதத்துக்கள் எல்லாம் சரியாக நிறைவேற்றப்படணும். இதை செய்கிற போது அந்த வாலிபர்கள் இப்படியான பிள்ளைகளில் ஈடுபட மாட்டார்கள். இதற்கு பெற்றார்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, இறை விசுவாசம் கொண்டவர்கள் உங்களையும் உங்களோட குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றார். குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயியத்தி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புகளை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். கணவன் வீட்டில் இருந்தால் கணவன் வீட்டுக்கு பொறுப்பாக இருப்பார். கணவன் இல்லாத போது வீட்டுக்கும் பிள்ளைகளுக்கும் மனைவி பொறுப்பாக இருக்கணும். இது ஹதீஸ்ல வந்தது அப்படியே. வல் மர்அத்து ராயியத்துன் ஃபீ மை ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, ஒரு கணவனின் வீட்டுக்கும் அந்த பிள்ளைக்கும் மனைவி பொறுப்பாக இருப்பார் கணவர் இல்லாத போது. எனவே இரு சாராரும் கணவன் மனைவி இருவருமாக பொறுப்பாக இருந்து அந்த பிள்ளைகளை நெறிப்படுத்தணும், வழிப்படுத்தணும், சரியான வழியை காட்டி கொடுக்கணும். அப்ப அந்த நோன்பை பிரயோஜனமான நோன்பாக கழிக்கலாம் என்பது நமக்கு வழங்குகிறது.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர் மௌலவி. இன்றைய தினம் இந்த ரமதான் மாதத்திலே அதிகமான ஆழமான பல கருத்தாடல்கள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக எவ்வாறு நாங்கள் ஈமானை அதிகரிக்க வேண்டும், அதே சமயத்தில் எவ்வாறு ஈமானை பாதுகாக்கக்கூடிய விடயத்தில் நாம் அதிகம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், ஈமானை மாசுபடுத்தக்கூடிய பல விடயங்களை எவ்வாறு அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பல விடயங்கள் இன்றைய நேரம் நாங்கள் கலந்தாலோசித்திருந்தோம். உண்மையில் பல பிரயோஜனமான விடயங்களை நாங்கள் இப்பொழுது பேசிய வண்ணம் இருக்கிறோம். குறிப்பாக மேலும் இன்னொரு கேள்வி உங்களுடன் நான் கேட்க விரும்புகிறேன். அதாவது மூளை இன்றைய நவீன காலத்தில் இன்றைய நவீன காலத்திலே அதிகமான வியாபார விடயங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. சிலர் கிரிப்டோ என்று சொல்லுகிறார்கள். அதே சமயத்தில் பினான்ஸ் போன்ற வ சமூக வலைத்தளங்களினுடைய மேற்கோள்கள் அதிகமாக இருக்கிறது. இதன் இதன் அடிப்படை இஸ்லாத்தினுடைய பார்வை என்ன?
உண்மையில் ஒரு முஸ்லிமை பொறுத்த மட்டில் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அதிலே அவருக்கு தெளிவு இருக்க வேண்டும். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமுன். உங்களுக்கு ஒரு விடயம் தெரியவில்லை என்றால் அது பற்றி தெரிந்த இடத்திலே கேட்டறிந்து கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. ஒரு வியாபாரம் என்பது அல்லாஹ் நமக்கு ஹராமாக்கிய விடயங்கள் இருக்கும், ஹலாலாக்கிய விடயங்கள் இருக்கும். அல்லாஹ் வியாபாரத்தை பற்றி சொல்லும்போது வஅஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா, வியாபாரத்தை கொடுக்கல் வாங்கலே ஹலாலாக்கி இருக்கிறான். அதில் ஒரு கொடுக்கல் வாங்கல் ஒன்றுதான் வட்டி. வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். இது ஒரு முஸ்லிம் எப்போதும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளணும். இந்த உடம்புல ஒரு ஹராமான ஒன்று சேர்ந்துடக்கூடாது. அப்ப நம்மளோட உடம்புல ஒரு ஹராமான ஒன்று சேர்ந்தால் எந்த உடம்பு ஹராத்தின் ஊடாக வளருகிறோ அது நரகத்துக்கு சொந்தம் உண்டாகும்.
சந்தேகமான வியாபாரங்கள், நீங்க இப்ப சொன்னது போல சந்தேகமான வியாபாரங்கள் சம்பந்தமாக நம்ம அதுக்குரிய தெளிவுகளை பெறணும். நம்மளாக நினைச்சு ஏதோ ஒரு வகையில வருமானம் வருது, நம்ம ஒரு பத்து மெசேஜ் அனுப்பினா அது மூலமாக நமக்கு இன்னும் கொஞ்சம் வருமானம் வருதுன்னு நம்ம என்றது வந்துட்டு இது ஒரு ஹலாலானதா ஹராமானதான்னு பார்க்கணும் என்று அல்லாஹ் சொல் அல்லாஹ் தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ தய்யிபன் லா யக்பலு இல்லா தய்யிபா. அல்லாஹ் நறுமணமானவன், நறுமணத்தை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நறுமணம் என்பது ஒரு நல்ல விஷயம். அந்த விஷயத்துல நபி அவர்கள் தொடர்ந்து சொல்கிறார்கள், நபிமார்களுக்கு எதனை அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறானோ அதைத்தான் மூமின்களுக்கும் கட்டளையிட்டிருக்கிறான்.
நிச்சயமாக.
அந்த கட்டளையில ஒரு விஷயம்தான் நபி அவர்கள் சொல்கிறார், ஒரு மனிதர் நீண்ட பிரயாணம் போகிறார். நீண்ட பிரயாணம் போறவருடைய துவா அங்கீகரிக்கப்படும். நம்ம ஏற்கனவே சொன்னதுல ரெண்டு பேரை சொன்னோம்.
ம்.
ஒரு தந்தை தாயுடைய துவா அங்கீகரிக்கப்படும், நோன்பாளுடைய துவா அங்கீகரிக்கப்படும், பிரயாணம் செஞ்சா பிரயாணியுடைய துவா அங்கீகரிக்கப்படும், ஆஹ் அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துவா அங்கீகரிக்கப்படும். பல விஷயம் இருக்கு. ஒரு நீண்ட பிரயாணம் போகிறார் என்றால் அவர் பிரயாணம் செய்கிறவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும். நபியாரை சொல்லிவிட்டு சொல்லுகிறார், இந்த நீண்ட பிரயாணம் போகிற ஒரு ஆள் போகிற வழியில அல்லாஹ்விடத்தில் ரெண்டு கையையும் ஏந்தி வானத்தின் பக்கம் உயர்த்தி யா அல்லாஹ் யா அல்லான்னு கெஞ்சுறார், கதறார், என்ன தன்னுடைய தேவை நிறைவேறணும்னு கேட்க. ஆனா நபி அவர்கள் சொல்கிறார்கள், அவருடைய மத்அமுஹு ஹராம் வ மஷ்ரபுஹு ஹராம் வ மல்பசுஹு ஹராம் வ குத்திய பில் ஹராம் ஃபஅன்னா இஸ்தஜாப் லஹு. அவருடைய சாப்பாடு ஹராமாக உழைச்சி வாங்கி தின்ன சாப்பாடு, அவரோட குடிபானம் ஹராமான உழைப்பினூடாக வந்து குடிச்ச குடிபானம், அவர் போட்டிருக்க ஆடை அதுவும் ஹராமான உழைப்பினூடாக வந்தது. இப்படி எல்லாமே மொத்த ஹராமாக அவர் வளர்ந்திருக்கிற போது, குடித்திருக்கிற போது, குடித்திருக்கிற போது, உண்டிருக்கிற போது அன்னா இஸ்தஜாபு லஹு, அவருடைய துவா எப்படி அங்கீகரிக்கப்படும் என்று நபி அவர்கள் கேட்கிறார்கள். ஹராம் கலந்த உணவோட உடையோட குடிபானத்தோட நாமும் வளரக்கூடாது, நம்மளோட பிள்ளைகளையும் வளர்க்கக்கூடாது. நம்ம வறுமையாக வாழுகிறோம் என்பது நமக்கு ஒரு ஒரு இழிவல்ல. வளம் வறுமை என்பது இழிவல்ல. அது அல்லாஹு தஆலா அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர். அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை நிறைய கொடுப்பான், அவன் நாடியவர்களுக்கு குறைய கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ளது. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சோதித்து அவருக்கு நிறைய வாழ்வாதாரத்தை கொடுத்தா, நல்லா கண்ணியப்படுத்தினா அல்லாஹ் என்ன கௌரவமா வச்சிருக்கான்னு சொல்றான். அதே மனிதனை வஅம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு, அவனை சோதித்து அவன் ரிஸ்க் இவ்வளவுதான் என்று அல்லாஹ் அளந்து கொடுத்தார். என்ன அல்லாஹ் கேவலப்படுத்தி விட்டான். ஃபயகுலு ரப்பி அஹான, அல்லாஹ் என்னை கேவலப்படுத்தி விட்டார்னு சொல்றான். அது அல்ல, உண்மையில் அல்லாஹ்வுடைய அந்த வாழ்வாதாரம் நிர்ணயித்து அல்லாஹ் தருவதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். தர அல்லாஹ் நமக்குரிய அந்த வாழ்வாதாரத்தை நம்முடைய தாயின் வயிற்றில் இருக்கும் போதே நிர்ணயிச்சுட்டான். உங்களுக்கு உழவு கிடைக்கும். இந்த கிடைக்கணும் என்று எழுதப்பட்டதை நம்ம அவசரப்பட்ட ஹராத்துல போய் தேட தேவையில்லை. நமக்கு கிடைக்கணும்ன்றது கிடைச்சே ஆகும். இது ஒரு மூமின் நம்பணும். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு ஒரு கண்டு எழுதப்பட்ட ரிஸ்க் முடியாம அவர் மௌத்தாக மாட்டார், கிடைச்சே தீரும்.
கிடைத்தே தீரும்.
அவருக்கண்டு இவ்வளவு எழுதப்பட்டீங்கன்னா அது கிடைக்காம அவர் மௌத்தா. சில நேரம் இவர் அவசரப்பட்டு எடுக்கிறார் ஹராத்தின் வழியாக, அல்லது வேற தப்பான வழியாக, மோசடி ஊடாக, அல்லது லஞ்சத்தின் ஊடாக, ஏதோ ஒரு தப்பான வழியில் அவசரப்பட்டு எடுக்கார். இவர் அவசரப்படாமல் இருந்தாலும் அது வரும். அவருக்கு ஒரு ஹலாலான முறையில் வரும். ஹலாலாக கொடுத்தாத்தான் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நபி அவர்கள் சொல்கிறார், யார் ஒருவர் ஒரு ஹலாலான உழைப்பின் ஊடாக தன்னை வழக்க தன்னை வலது கரத்தினால் அந்த ஒரு தர்மத்தை செய்தால் அல்லாஹ் அவன் தன் வரக்க வலக்கரத்தினால் அதை வாங்கி எடுக்க.
உண்மை.
நம்ம கொடுத்து எடுக்கிறது ஒரு ஏழை தான், நம்மளோட பார்வைக்கு ஏழரை கையெல்லாம் படுது. ஆனா அதை வாங்கி எடுக்கிறது அல்லாஹ். அதை வாங்கி எடுத்து அல்லாஹ் ஒரு சின்ன குட்டி ஒரு ஒட்டகத்தை ஒரு குதிரையை வளர்ப்பது போல அதை வளர்த்து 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 மறுமையில மலை போல நன்மையாக நமக்கு தருவார். ஆனா இந்த அடிப்படை விஷயம் அது ஹலாலா இருக்கணும். அப்பதான் அது வளரும், இல்லைன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. பாருங்க, ஒரு ஹலாலான விஷயத்திலிருந்து நம்ம தர்மம் செய்கிறோம், அல்லாஹ் தன்னை வலது கரத்துல வாங்குறானே. அது அல்லாஹ் ஒரு சின்ன ஒரு குட்டி மிருகத்தை எப்படி பார்த்து பார்த்து தண்ணியை கொடுத்து தோட்டம் கொடுத்து புல்லை கொடுத்து வளர்க்கத்தை போல அந்த தர்மத்தை அல்லாஹ் தன் தன் கண்காணிப்புல வச்சு வளர்த்து மறுமையில போகக்குள்ள மலை போல நன்மையை கொடுப்பான் அல்லாஹ். அப்ப பார்த்த உடனே இவரை இறக்கிடுவதில்லை, நான் இதை செய்யலை என்று யோசிப்பார். அல்லாஹ் சொல்லுவார், அது நியாயம்தான், நீ செய்த அந்த சின்ன தர்மம் அதை நான் எடுத்து வளர்த்து மலையாக ஆக்கி வைத்திருக்கிறேன்னு சொல்லுவார். எனவே ஒரு முஸ்லீம் எப்போதும் மார்க்க சட்டத்தை தெரிந்து அறிந்து எது கூடும் எது கூடாது, எது ஆகுமானது எது ஆகாதது என்பதை அறிஞ்சு அவன் செயல்படணும். வியாபார விடயம் என்று வரும்போது அதுல நிறைய விஷயங்களை உலமாக்கிடத்துல கேட்டு அறிந்து செயல்படணும். அப்பதான் அவருக்கு அந்த வியாபாரம் சரியாக அமையும் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறோம்.
முக்கியமாக நிச்சயமாக ஜிசாக்கல்லா ஹைர் மௌலவி. இன்றைய தினம் அதிகமான விடயங்கள் கலந்து ஆலோசிக்கப்பட்டன. பல முக்கியமான விடயங்களும் அந்த விடயத்தில் உட்புகுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் எங்களுடைய கலையத்திற்கு அருமையான விளக்கங்களை மேற்கொண்டு கருத்தாழ்மை மிக்க நல்ல நல்ல விடயங்களை சொன்ன மௌலவி Thasdeek Hami madhani அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள் எங்களுடைய கலையத்திற்கு வந்ததற்கு. அதே போல இது சார்ந்த பல விடயங்கள் எங்களுடைய கலையத்தில் ஒவ்வொரு தினமும் நடைபெற காத்திருக்கிறது. மறக்காமல் எங்களுடைய சேனல் மற்றும் பேஜை கட்டாயம் மறக்காமல் பாருங்கள். ஜிசாக்குமுல்லா ஹைர்.